VP Political Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற நிறுவனத்தின் நிர்வாகி மணி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரிடம் இது குறித்து விரிவாக விவாதிக்கலாம். சார் வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் சார்.
இப்போ நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனை நீங்க பல ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா,
அதோட நோக்கம் என்ன? அதனால மக்களுக்கு எந்த மாதிரியான சேவையை செய்துட்டு வரீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து நெட்வொர்க்கில் வந்து ஒரு 30 வருஷம் அனுபவம் இருக்கு. இந்த 30 வருஷம் அனுபவத்துல ஒவ்வொரு முறையும் நான் யோசிப்பேன் சில விஷயத்த. என்னன்னா, பல நிறுவனங்களை நான் பார்த்துருக்கோம். அப்ப பார்க்கும்போது இந்த எம்எல்எம்ன்றது வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு தொழில் மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ வீட்லயே நம்ம கேட்டா கூட எங்க போறோம்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உருவாகுது. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா கிடைக்குமான்னு எனக்கு வந்து வயசு 63 வயசுங்க. இப்ப நான் கிட்டத்தட்ட 30 வருஷமா எம்எல்எம்ல பண்ணிக்கிறேன். அப்போ இந்த வயசு வரலுமா அதை தேடிக்கின்னு இருக்கிற கண்டி அதுக்கு உண்டான ஒரு வழி கிடைக்கல. அப்படி பார்க்கும்போதுதான் எனக்கு கோயம்புத்தூர்ல மனோகரன் சார் மூலயமா ஒரு நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒண்ணு கிடைக்குது. கிடைச்சதுன்னு எனக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. என்னன்னு கேட்டேன், அதை போய் ஆராய்ச்சி பார்க்கிறோம். ஃபுல்லா பார்த்தாக்கா 17 வருஷமா இதுக்கு எல்லா மாவட்டத்திலும் உண்ணாவிரதத்துல இருந்து அவர் தனி ஒரு மனுஷன் இறங்கி பல லட்சம் குடும்பத்தை பார்த்து பல லட்சம் பேருக்கு ஒரு நல்லதை செய்ய இது மாதிரி ஒரு அசோசியேஷனை ஓபன் பண்ணிக்கிறத பார்த்தது எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப என்னடான்னா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து எம்எல்எம்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பேர் எல்லாம் எங்க டவுன் லைன் அப்படி இப்படின்றதெல்லாம் பார்ப்போம். டவுன் லைன் நம்ம டீமா பண்ணி அப்படி பார்த்தாலும் சில கம்பெனில நான் பெரிய லெவல்ல எல்லாம் அச்சீவ்மெண்ட் எல்லாம் ஆகிருக்கோம். இருந்தாலும் இதுக்கு யாரு பூனைக்கு மணி கட்டுற மாதிரி ஒரு ஆள் இல்லையே அப்படின்ற நினைக்கும் போதுதான் தங்க மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு தலைவர் தானே தலைவர் கிடைச்சார். சரி, அவரா கூட ஒரு சில நாள் நான் அவர் கூட போயிட்டு டிராவல் பண்ணி என்ன அவர் மூலமா என்னென்ன நன்மைக்கு எடுக்கிறதுன்னு பார்க்கும்போதுதான் அவருடைய ஃபுல் எஃபெக்ட் ஃபுல்லா மக்களுக்காக செய்யற இதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, இப்படி இருக்கும்போது சரி இது ஏதாவது ஒரு ரூபத்துல நம்மளுக்கு ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது அப்படி பேச்சுவார்த்தை பண்ணும்போது தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், நாங்க 2 பேரும் எடுக்கிற முடிவு ஒரு நல்ல முடிவா இருக்கணும் அப்படின்ட்டு. அவர் இதுவரையிலும் யாருக்கும் ஒரு பைசா யாருக்கும் நிதி வாங்கினது அதை வச்சு எங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையிலேயே எனக்கு ஒரு பயம் தான். என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு மீட்டிங் தவிராத 3000 பேர் 4000 பேர் பஸ்ல வர்றதும் கார்ல வர்றதும் அப்படி வராங்க எல்லாம். அப்படி இருந்து யாருக்கும் காசு வாங்க மாட்டேன்றாரு. அப்ப எப்படிதான் அவர் அதை பண்றாருன்னு எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சில பயம் இருந்தது. அப்புறம் ஒரு சிலதை பார்க்கும்போது அவரு சில வார்த்தை சொன்னார். என்னன்னா, நம்ம சன்னதிங்க நல்லா இருக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு வேணும் மணி சார் அப்படின்னு. ஓஹோ, இது நம்ம பயணம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை தான் அப்படி பண்ணும்போது இந்த நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் மூலமா ஒரு 4 டிவிஷனை பேசி கொடுத்தாரு. அந்த ஒரு டிவிஷன் தான் எங்களுடைய உதவிக்கரம்.
உதவிக்கரம்.
உதவிக்கரம் அதான் சார் எனக்கு கொடுத்து
அந்த MLM தொழிலில் உள்ள உறுப்பினர்களுக்கு.
உறுப்பினர்கள் மட்டும். அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப பொதுவா இப்ப ஒரு கார் எடுக்கிறேன்னா அவங்களுக்கு ஒரு அசோசியேட் இருக்குது, ஆட்டோ எடுக்கிறேன்னா ஒரு அசோசியேட் இருக்குது.
ஓ ம் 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 ம்
அதே மாதிரி ஒரு எதுக்கு எடுத்தாலும் ஒரு சங்கம் வருது.
ம் ஆமா.
அப்போ MLM இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கேஸ் ஏதாவது போனோம்னா அவங்க ஊர்ல தான் பாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. அப்பயே நம்ம ஒரு சங்கமா இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் இந்த நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒரு அசோசியேஷன் அவர் உருவாக்கி.
இந்த சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது சார்?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சவரில் ஒரு 17-18 வருஷம் இருக்கும் சார் தொடங்கப்பட்டது.
தொடங்கப்பட்டது. ம்.
அது பல மாவட்டத்துல அவர் பண்ணியிருக்காரு, பல நாட்டுல பண்ணியிருக்காரு, பல இடத்துல உண்ணாவிரதம் இருந்திருக்காரு.
என்னென்ன சேவையை நேரடியா மக்களுக்கு கொடுக்குறீங்க உங்க அமைப்பு மூலமா?
அதாவது எங்க அமைப்பு மூலியமா என்னன்னாக்கா, இப்போ எனக்கு இந்த உதவிக்கரங்கள ஒரு பொறுப்பு கொடுத்ததுமே எங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, MLM பண்ணக்கூடிய குடும்பத்துல ஒரு பைசா கூட நம்ம நிதி வாங்கக்கூடாது.
ம்
ரெண்டாவது, அந்த குடும்பத்துக்காக படிப்பு செலவு.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு, ஆமா, கல்வி உதவித்தொகை எப்படின்னா, இப்போ தலைவர் வந்து ஒரு அசோசியேட் போட்டு வச்சிருக்கோம் நாங்க.
ம். கல்வி உதவித்தொகை.
அதுல ஒரு பாப்பாக்கு ஸ்கூல்ல சேர்க்க முடியாத சூழ்நிலை போன் பண்றாங்க. அப்போ எங்களுடைய உதவிக்காரன் வந்து இப்பதான் பதிவு நடந்துங்குது. இருந்தாலும் எங்களுடைய தலைவர் என்னன்றாரு, அந்த பாப்பாக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுன்னு அவர் ஒரு 5000 ரூபாய் அந்த அக்கௌண்ட்ல போடுறாரு. அவர் போட்ட அத்த செகண்ட் டக்கு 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 டக்குன்னு அவங்களுக்கு பேமெண்ட் போகுது.
ம்.
அப்படி அவங்களுக்கு பேமெண்ட் போனதுமே இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு அந்த படிப்பு செலவுக்கு அந்த பணம் வந்து செட் ஆச்சு. அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு ஹார்ட் ஆபரேஷன் பிளட் எடுக்கிறதுக்கு இல்லைங்க, நைட்டு 12 மணி மருத்துவ செலவு 12 மணிக்கு போன் பண்ணி போடுறாரு.
மருத்துவ செலவு.
12 மணிக்கு போன் போட்டதுமே 12:01க்கு பேமெண்ட் போடுறாரு. நான் இப்போ காலையில அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்குள்ள அவங்களுக்கு பேமெண்ட் போகுது. அப்போ இது மாதிரி ஒரு வலுவான சங்கத்தை வச்சு நம்ம ஏன் இதை ஒரு பெரிய அளவு பண்ணக்கூடாது அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் இந்த உதவி கணக்கு என் கையில கிடைச்சது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா எடுத்து இப்ப அதை நாம பண்ணணும்னு ஐடியா வந்து.
அடுத்து திருமண செலவு.
திருமண செலவு என்னன்னா, இப்ப பல குடும்பம் வந்து அந்த திருமண செலவுக்கு இப்ப ஒரு கட்சி ரீதியா நம்ம சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு அவங்களுக்கு உதவி பண்ணான்னா அது ஒரு பல லட்சத்தை எடுத்து ஒரு கட்சிக்காரர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு மூக்குத்தி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெருமை. ஆனா எங்க MLM என்னன்னா, அந்த குடும்பத்துக்கு திருமண நிகழ்ச்சி நடந்தாவோ இல்லை ஒரு காது குத்தலோ எது நடந்தாலும் எங்க நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் NWA உதவும் கரம் மூலியமா அவங்க வீட்டுக்கு கம்பல்சரி செக்கா கேஷா செக்கா கண்டிப்பா கொடுக்கறதுக்கு ஒரு இதில் ஏற்பாடு பண்ணும்.
அடுத்து ஈம சடங்கு செலவு.
இஎம்ஐ செலவு, அதாவது பல வருஷம் உழைக்கிறோம். ஆனா கடைசி கட்டத்துல அவரால் முடியல. இப்ப அது மாதிரி ஒரு பேஷண்ட் எங்க கையில வந்தாங்க. என்னன்னாக்கா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிட்டு வீட்டை விட்டு போக வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த விஷயத்த நம்மளை கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்கன்னா, சார் இப்போ எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 50 போன் 60 போன் வருது. இப்போ என்னன்னா, தலைவரை எனக்கு வந்து வேலை இல்லை, வாட்ச்மேனா போனேன்.
ம் ம்
இந்த வாட்ச்மேனா போயும் அதை ரிட்டையர்மெண்ட் ஆகிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எந்த முடிவும் இல்லாத சூழ்நிலை இருக்கு. நீங்க உங்களை பேப்பர்ல நாங்க பார்த்தோம், உதவி கழக தலைவர்னு இருக்கு, அதனால எங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச அளவு பண்ண முடியுமா அப்படின்றது. அப்போ அவர் முடி சாஞ்சி போன நேரம், அப்ப அவருக்கு இஎம்எஸ் சடங்குகள் வந்து, ஏன்னா பல வருஷம் நம்ம எம்எல்எம்முக்காக உழைச்சு பல நெட்வொர்க் ஓடி இருப்பாரு, வந்து இருப்பாரு, ஏதோ செய்திருப்பாங்க. ஆனா பல லட்சம் சம்பாதிச்ச கம்பெனி எல்லாம் அவரை திரும்பி பார்க்கல. ஆனா நம்ம நெட்வொர்க் அசோசியேட், நம்ம உதவிக்கரம், இஎம்ஐ சடங்கு என்ன, அதை வந்து நம்ம பண்ற மாதிரி ஒரு இதுல வந்து ஒரு முடிவு பண்ணி வச்சு.
அதாவது நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல உறுப்பினராக உள்ளவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மருத்துவ செலவு, திருமண செலவு, ஈமை சடங்கு செலவு வந்து நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுவரையில எத்தனை பேருக்கு உதவித்தொகை கொடுத்திருப்பீங்க?
அதாவது இப்போதைக்கு வந்தாக்கா எங்களுக்கு வந்து பத்திரப்பதிவு சில ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்து கொண்டு இருக்கு. இப்ப அந்த நடக்கும் போது நடக்காத முன்னிட்டு எங்களால ரெக்கார்டா கொடுக்க முடியாது. அதுக்காக இந்த பத்திரப்பதிவு வேலை எல்லாம் முடியறதுக்காக எங்க தலைவர் என்ன சொன்னார்னா, May 1 இருந்து நம்ம இதை துவக்க விழா மாதிரி வச்சு பண்ணுவோம் அப்படின்னாரு. ஆனா நாங்க வந்து இதை ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னே எங்களால் முடிஞ்ச உதவி இன்னைக்கு வரைக்கும் பண்ணிங்கிறோம். நாங்க அதாவது யாரு கேட்கறாங்க என்ன இது ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துச்சு, எங்களால் முடிஞ்ச உதவி இப்ப நமக்கு பண்ணீங்க.
ஓகே ஓகே. எம்எல்எம்ல என்னென்ன சவால்கள் இருக்கின்றது சார்?
சார் எம்எல்எம்ல என்னன்னா எல்லாமே வந்து சாதிச்சிடலான்னு போறோம் சார். இப்ப நான்லாம் வந்து சாதிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எல்லாமே ஒரு சாதனையா சாதிக்கணும் போது நாங்க என்ன ஒரு கண்ணோட்டம் வைக்கிறோம்னா, நல்ல ஒரு இடம் ப்ராடக்ட் இருக்குது, அது மாதிரி ப்ராடக்ட் எடுங்க, நல்ல ஹெல்த் கேர் ப்ராடக்ட் வந்து ப்ராடக்ட் பண்ணுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண கம்பெனி தேர்ந்தெடுங்க, என்னைக்கு பரமட்டா இருக்கிற வேலையை பண்ணுங்க. இப்போ மக்கள் சில விஷயம் எல்லாம் பண்றாங்க, நமக்கு அது மாதிரி ரெக்கார்டா இருக்கிற மாதிரி எது இருக்கோ அதை பண்ணுவோமே.
பிராண்டட் ஐட்டம்
பிராண்டட் பிராண்டடோ லோக்கலோ எனக்கு பர்மனெண்டா இருக்கணும்.
தரமா இருக்கணும்,
அதுக்கு அந்த தரமான பொருளுக்கு அரசாங்கம் அங்கீகாரம் கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும்.
அங்கீகாரம் கொடுக்கணும். இப்ப எம்எல்எம்ல வந்து உற்பத்தியாளர் வந்து பயனடைகிறாங்க, ஆனா மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியதான் பயனடையல.
எல்லாம் சொல்றோம். இன்னைக்கு எம்எல்எம் துறை தாங்க பெரிய துறை. எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் பேருங்க. இன்னைக்கும் ஏகப்பட்ட குடும்பம் வந்து இன்னைக்கு வறுமையில் தான் இருக்கு.
உங்களுக்கு எதுல அனுபவம்? அதாவது உற்பத்தியில அனுபவமா இல்ல மார்க்கெட்டிங்ல அனுபவம்?
எனக்கு மார்க்கெட்டிங் தான்
நீங்க சக்சஸ் பண்ணிருக்கீங்களா மார்க்கெட்டிங்ல?
நான் சக்சஸ் பண்ணியிருக்கோம்.
என்ன ப்ராடக்ட்ல சக்சஸ் பண்ணீங்க?
ரெண்டு நோனி ஒண்ணு பண்ணோம், டிவைன் நோனி.
ம் ம்
அதாவது சர்வோதய ஆன்லைன் பிசினஸ் மார்க்கெட்டிங் எஸ்ஓபின்னு நோனி ஒண்ணு பண்ணோம்.
ம்
மாசம் ஒரு 5000 நோனி போச்சு எனக்கெல்லாம்.
ம் ம்
அப்பெல்லாம் கொஞ்சம் நல்ல மார்க்கெட் இருந்தது. நோனியை பத்தி கொஞ்சம் மக்கள் மத்தியில ரீச் ஆயிருந்தது. அதெல்லாம் நல்லா பண்ணோம்.
சோ MLM பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் மூலமா செய்துட்டு வரீங்க.
கண்டிப்பா பண்ணோம். கண்டிப்பா.
அதுல வந்து கல்வி உதவித்தொகை, மருத்துவ செலவு, திருமண செலவு, ஈம சடங்கு செலவு, அதை தாண்டி வேற என்ன சேவை செய்யறீங்க?
அதாவது மக்களுக்கு என்னன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது
ஒரு அவேர்னஸ்.